தமிழாரத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாங்கள் வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்று ஆராய இருக்கின்றோம். அதே வேளையிலே வன்னேரி குளத்தினை சுற்றி காட்டுவதற்காக எமது இளம் அறிவிப்பாளர் அஸ்வின் அவர்கள் உங்களை அழைத்து செல்லுகின்றார்.
தமிழரன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வன்னேரி குளத்தின் அழகையும் சிறப்பையும் நாங்கள் உங்களுக்கு சுட்டி காட்ட இருக்கின்றோம். வாருங்கள் பார்ப்போம். பாருங்கள் சொந்தங்களே, இந்த குளம் மரங்களினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த மரம் மருத மரம் என கூறுவார். அங்கே பாருங்கள் சொந்தங்களே, அங்கே பாருங்கள் சொந்தங்களே, அந்த மரக்கிளைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன. இப்படி ஒரு காட்சியை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. இந்த அற்புதமான காட்சியை நீங்களும் கண்டிருக்க வாய்ப்பில்லை. மாலை பொழுதிலே இந்த குளத்தின் அழகை இப்போது நாங்களும் உங்களோடு இணைந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள் சொந்தங்களே, இங்கு தரையில் புல் முளைத்திருப்பது போல் காட்சி அளிக்கிறது. ஆனால் இங்கு நீருக்கு மேல் புல் முளைத்திருப்பது. இது ஒரு ஆழமான நீர் பகுதி. இதை விவசாயிகள் ஆகாய புல் என்றும் அழைப்பர். இங்கே பாருங்கள் சொந்தங்களே, இந்த குளத்திற்கு அருகில் ஒரு விநாயகர் கோயில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோயிலை வன்னேரி மக்கள் வன்னேரி பிள்ளையார் என்று அழைப்பார்கள். இந்த கோயில் இந்த வன்னேரிக்கு இந்த கோயில் பிள்ளையார் வன்னேரிக்கு காவல் தெய்வமாக இந்த குளத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. சொந்தங்களே, இந்த படிக்கட்டை பாருங்கள். இந்த படிக்கட்டு வன்னேரி பிள்ளையார் வந்து தீர்த்தமாடுகின்ற இடமாக அமைந்துள்ளது.
நல்லது தமிழாரத்தின் சொந்தங்களே, நீங்கள் எமது இளம் அறிவிப்பாளர் அஸ்வின் அவர்களோடு வன்னேரி குளத்தை பார்வையிட்டு சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் வன்னேரி குளத்தின் பெயர் எவ்வாறு வந்தது என்று வன்னேரி குளத்தின் சமூக ஆர்வலர் பு. சுயந்தன் அவர்களிடம்.
அனைவருக்கும் வணக்கம். வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்ற இந்த தமிழாரத்தினுடைய ஒரு தேடலுக்கு நினைக்கின்றேன் பல்வேறு கருத்துக்கள் தமிழாரத்துக்கு குவிந்தவாறு இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனெனில் வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்ததென்றோ அல்லது வன்னேரிக்குளத்தை கட்டியவர்கள் அல்லது கட்டிய மன்னர்கள் அல்லது அது தொடர்பான ஆரம்ப தகவல்கள் எதுவுமே எழுத்து வடிவிலே இதுவரைக்கும் இல்லை. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே வன்னேரிக்குளம் என்ற பெயர் வழக்காறாக பயன்படுத்தி கொண்டு வந்தது. அதையே தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்பதற்கு உண்மையிலேயே வரலாற்று சான்ற ஆதாரங்களை மையமாக கொண்டு விடை தேடுவது என்பது ஒரு கடினமான விடயம். ஆனால் அந்த வன்னேரிக்குளம் என்ற பெயரிலே இருக்கின்ற வன்னேரி குளத்துக்கு சொந்தமான சில விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து எடுக்கின்ற பொழுதுதான் வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்ற ஒரு உண்மைத்தன்மையை அல்லது ஆரம்ப கால ஒரு அவர்களுடைய எண்ண கருத்தை அறியக்கூடியதாக இருந்தது. நல்லூர் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்பதற்கு பலர் பலவாறு விடைகளை கூறினாலும் அண்மையிலே ஒரு இணையதளம் ஒன்றிலே ஒரு காணொலியை நான் பார்த்திருக்கின்றேன். நல்ல ஊர் நல்லூர், உலகத்திலே நல்ல ஊர் எது என்று கேட்டால் அது நல்லூர். நல்ல ஊர் என்ற பெயரை வைத்துக்கொண்டே அரசாட்சி நடைபெற்றிருக்கின்றது. முருகப்பெருமானை ஒரு முழுமுதற் கடவுளாக கொண்டு அவர்கள் வணங்கியிருக்கின்றார்கள். அதனால் நல்ல ஊர் நல்லூர் என்ற பெயரிலே மருவியிருப்பதாக உண்மையிலே அதிலே நான் பார்த்த விடயத்திலிருந்து இது ஒரு அழகான குளம், வண்ண குளம் வன்னேரி குளம் என்று வழங்குகிறது. வண்ண குளம் வன்னேரி, வண்ண ஏரி வன்னேரி. அப்போ குளம் என்பதை மையமாக வைத்துக்கொண்டு உலகத்திலே பல்வேறுபட்ட ஏரிகள் இருக்கின்றன. இலங்கையிலும் பல ஏரிகள் இருக்கின்றன, வடக்கு மாகாணத்திலும் பல ஏரிகள் இருக்கின்றன. நிச்சயமாக வன்னேரி குளத்தினுடைய அழகிற்கு ஈடு இணையாக எதையுமே ஒப்பிட முடியாத ஒரு அழகுத்தன்மை வன்னேரி குளத்துக்கு இருக்கின்றது. பறவைகள் சரணாலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு பறவை இனங்கள் பருவ காலத்திற்கு ஏற்றவாறு இங்கே வருகை தந்து வன்னேரி குளத்திலே பல பறவை இனங்கள், இலங்கையைச் சேர்ந்த பல பறவை இனங்கள் இங்கே வந்து செல்கின்றன. வெளிநாடுகளிலிருந்து கூட பறவை இனங்கள் அந்தந்த பருவ காலத்துக்கு ஏற்றவாறு வந்து செல்கின்றன. அங்கே அந்த பறவைக்கு ஒவ்வாத காலநிலை நிலவுகின்ற பொழுது அவர்கள் இடம்பெயர்ந்து இவ்வாறான பிரதேசங்களுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். வருகை தந்திருக்கின்ற பொழுது அவர்கள் அங்கே கூடுகள் அமைத்து அவர்கள் தங்கியிருந்து, அந்த பறவைகள் தங்கியிருந்து பிறகு அவர்கள் சில காலத்தின் பின்னர் அந்த பறவைகள் செல்கின்ற ஒரு வழக்கம் காணப்படுகின்றது. அந்த பருவகால நேரத்திலே இலங்கை இந்த வன்னேரி குளத்தினுடைய கட்டுகளிலே நின்று நாங்கள் குளத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஏராளமான பறவை இனங்கள் பல்வேறுபட்ட ஒலிகளை எழுப்பியவாறு ஒரு மிகவும் ஒரு ஒலி கலவை ஒன்று இந்த குளக்கட்டிலே ஒலித்தவாறு இருக்கும். நிச்சயமாக ஏராளமான பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பறவைகள் இங்கே வந்து அவர்கள் தங்கியிருந்து அவர்களுடைய உண்மையிலே மனிதர்கள் அவர்களுடைய ஓய்வு நேரத்தை அல்லது விடுமுறை காலத்தை உல்லாசமாக கழிப்பது போல பறவை இனங்களும் வருகை தந்து இது போன்ற ஒரு இயற்கையான இடங்களிலே அவர்களுக்கு விரும்பிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு செல்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. நிச்சயமாக அவ்வாறு பறவைகளை கூட ஈர்த்த ஒரு அழகு வன்னேரி குளத்துக்கு இருக்கின்றது. அந்த வண்ண ஏரி தான் வன்னேரி குளம். உண்மையிலே ஒரு அழகான ஒரு நீரேரி, மருத மரங்களால் நிறைந்த ஒரு சோலை, அங்கே நடுவிலே இருக்கின்ற சிறிய சிறிய மரங்களிலே அழகான குருவி கூடுகள், பல வகை பறவை இனங்கள் விரும்பி இருக்கின்ற இந்த வண்ண ஏரிதான் வன்னேரியாக தற்பொழுது நாங்கள் பயன்படுத்த கொண்டிருக்கின்றோம். ஆரம்பத்திலே அது ஒரு ஏரி, எவ்வாறான ஏரி என பலர் யோசித்து அது ஒரு அழகான ஏரி என்பதனை மையமாக கொண்டுதான் வண்ண ஏரி வன்னேரி குளம் என்ற பெயரை இவர்கள் பயன்படுத்தி இருப்பதாக என்னுடைய கருத்து அமைகின்றது. பலரும் பலவாறு கருத்துக்கள் அமைந்திருந்தாலும் அது தவறல்ல. என்னுடைய கருத்து ஒரு சரியானதொன்றோ அல்லது எழுத்து மூலமாக இருக்கின்ற கருத்து என்று அல்ல. வன்னேரி குளத்தினுடைய சொத்தை வைத்துக்கொண்டு வன்னேரி குளம் வண்ண ஏரி வன்னேரி, அது வன்னேரி குளத்தினுடைய சொத்து பெறுமதியிலே வண்ண ஏரி வன்னேரி என்ற பெயரிலே வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பலருடைய கருத்துக்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் அந்த வன்னேரி குளத்தினுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளலாம். நன்றி.
நல்லது சுயந்தன், தமிழாரத்தின் தேடலுக்கு உங்களது கருத்துக்கள் ஆக்கபூர்வமாக இருந்தது. அதிலும் பறவைகள் சரணாலயம் பற்றி சிறப்பாக பதிவிட்டிருந்தீர்கள். வன்னேரிக்குளத்தின் பெயர் அழகாக உங்களால் சொல்லப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த முயற்சியில் நாங்கள் பயணிக்கின்றோம்.
இங்கே பாருங்கள் சொந்தங்களே, இப்போது நாங்கள் வன்னேரி குளத்தின் சுருங்க அல்லது துருசு என அழைக்கப்படும் இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு நாங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கு பாருங்கள், அங்கு குளத்தின் அளவுகோலை காணக்கூடியதாக இருக்கிறது. அங்கு 9 அடி 6 அங்குலமே தெரிகிறது நீர் மட்டம் நிறைந்திருப்பதாக. ஆனால் குளத்தின் அளவும் 9 அடி 6 அங்குலமாகவே நாங்கள் அறிந்தோம். இங்கே பாருங்கள் சொந்தங்களே, சுருங்கையிலிருந்து எடுக்கப்படும் நீர் இதன் வாயிலாகவே வயல்வெளிகளுக்கு செல்கின்றது. வாருங்கள் சொந்தங்களே, கலுங்கையை நோக்கி புறப்படுவோம்.
வணக்கம் ராசதுரை வலிபுரம் அவர்களே.
வணக்கம்.
நீங்கள் இந்த வன்னேரிக்குளம் என்ற இடத்துக்கு வருகின்ற பொழுது இங்கே எவ்வாறாக இருந்தது, நீங்கள் வந்த கால பகுதியை சொல்லுங்கள்.
52ஆம் ஆண்டு நாங்கள் வந்து அப்போ குளமாக இருந்தது, குளம் இருந்தது, கட்டில்லை. அப்போ இங்கே இருந்து இங்கே ஆக்கள் நான் வரக்கு முந்திய இங்கேருந்து பூஜாரிமார் 4-5 பேராக சேர்ந்து அங்கே பிள்ளையார் பொங்க போகிறது, கிழமைக்கு ஒருக்கா தான் போகிறது. போகிறென்றால் நாயல் துவக்குகளோட போகிறது. போய் பொங்கு பொங்கு சாப்பிட்டு பின்ன அங்கேருந்து வாரது. அப்போ இருந்தது 3-4 குடி தான் இருந்தது. 3-4 குடி தான் இங்கே இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் அப்போ நான் கல்யாணம் செய்ய முந்தியே நான் இங்கே வர துவங்கிட்டேன். நாங்கள் இந்த உழவுக்கு தாஜி கிடா மாடு வச்சிருந்தோம்.
அப்போ வந்து உழவுக்கு கொள்ளக்க வாரது.
அதுக்கு வாழ்த்து பிறக்கும்.
வந்தப்போ குஞ்சு குளத்தில் அந்த மடு குளம்தான் ஒரு கிணறு இருந்தது. மற்ற தெற்கு கிணறு ஒன்று இருந்தது. அதுக்கு பிறகு தான் காடு வெட்டி பிறகு கட்டி காடு வெட்டி தான் குழனியாக கொடுத்தது.
குஞ்சுக்குளம் அண்டிய பகுதிகளில் மக்கள் வாழ்ந்தவர்களா நீங்கள் வருகின்ற பொழுது?
அதான் ஒரு 3-4 வீடு தான் இருந்தது.
வன்னேரி குளத்தை அண்டிய பகுதியில்
ஆஹா, அங்கே ஒரு தரம் இல்லை. அதுக்கு இஞ்சால ஒரு 10 ஏக்கர் காணி சிறுபோ காணின்னு சொல்லி முந்தி பழைய ஆட்கள் இருந்து சிறுபோம் பிரச்சனையா சொல்ல கேள்வி.
நீங்கள் வருகின்ற பொழுது வன்னேரி குளம் நீர்ப்பாசன குளமாக இருந்தது.
ஓ, குளமாக இருந்து 10 ஏக்கர் காணி, அதில் குளக்காட்டுக்கு இஞ்சால பிள்ளையாருக்கு இங்கே மேற்கு பக்கமாக 10 ஏக்கர் காணி இருந்து அது அவ முந்தைய பழைய ஆட்கள் இருந்து செய்து கொண்டு வந்தாங்க. அதை பிறகு ஒரு தரம் அதை இதுன்னு இல்லை, அதை குழனியாக்கி குழனியாக்கி கொடுத்தது.
அப்ப இந்த வன்னேரி குளம் என்பது அழகான வண்ண குளம் வன்னேரி குளமாக வந்ததாக சிலர் சொல்லுகிறார்கள்.
ஓ,
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அது என்ன வட்ட குளமாக இருந்தது. அப்போ சம்பு புல்லுகள் அதுகளெல்லாம் செடியாக இருந்தது. இருந்து அப்போ இஞ்சத்தை அங்கே இஞ்சத்தை மாடு முழுக்க அங்கே போகிறது, மேய்ச்சலுக்கு போகிறது வாரது. அப்போ போய் சாக்கிற விடுறது தான் ஒழியாது. இந்த வேறு எல்லாம் அங்கே ஒரு பிரிவினம் இல்லை, முழுக்க காடு.
நீங்கள் இங்கே விவசாயம் செய்கின்ற பொழுது உழவுக்கு என்ன
மாட்டாதான் கிடா மாட்டாதான் விடுவோம். மிஷின் கிஷின் ஒன்றும் இல்லை. நாங்கள் முளம் மாட்டை கிடா மாட்டாதான் விடுவோம்.
உழுது விதைச்சு அறுவடை செய்கிறது?
தை பிறகு தான் அறுவடை செய்யும்.
ஓ, என்னத்தால அறுவடை செய்யும்?
நாங்கள் அறுவா கையால் தான் வெட்டி சூடு வச்சு மாட்டால் தான் அடிக்கிறது.
அரிவாளால் அரிவாளால் ஒட்டி
அப்போ மிஷின் கிஷின் ஒன்றும் இல்லை. அப்போ வெட்டி அரி வெட்டு முடிய மாசி பங்குனி சித்திரைக்குத்தான் சூடு வச்சு தான் சூடு அடிக்கிறது மாட்டால். 4 எல்லாருமே சேர்ந்து 3 3 4 5 பேராக சேர்ந்து இன்றைக்கு எங்கட சூடு அடித்தா நான் அடுத்த நாளைக்கு உங்களோட சூடு அப்படியே மாறி மாறி அடித்து நெல் கொண்டு வந்து கூடையில் போட்டு அதுதான் சாப்பாடு.
அறுவடை காலம் முடிந்த பின்பு இந்த நெற்களை எங்கே நீங்கள் சந்தைப்படுத்துவீர்கள்?
சந்தை என்ன இங்கே அப்படி ஒன்றும் இல்லையே.
சாப்பாடு சாப்பாடு.
நான் இங்கே கணக்காக தான் விதைக்க. இப்போத்தைய போல 10 ஏக்கர் 15 ஏக்கர் வரைக்கும் இல்லை. 1 ஏக்கர் 2 ஏக்கர் காணி தான் விதைக்கிறது. ஒரு அடக்கப்பட்ட சுற்றளவுக்குள்ள தான் விதைக்கிறது. விதைச்சி பீரிச்சு அடைச்சி
நீங்கள் வாழ்கின்ற அந்த காலப்பகுதியில் வன்னேரி குளத்தில் வைத்தியசாலைகள் இருந்ததா?
ஒன்றுமே இல்லை. எல்லாம் நாங்கள் வந்த அப்புறம் தான் இந்த எல்லாம் வந்த வழியாக அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை.
அப்ப உங்களுடைய வைத்திய தேவைகளுக்கு
அதுக்கு பூநகரி தான் போகிறது.
எங்களை மருந்து எடுக்கிறதுக்குன்னா காய்ச்சல் வருத்தம் வந்தான்னா வெள்ளத்தாச்சி ஏற்றி கொண்டு போனான்னா அங்கே கொண்டு போகிறது.
போக்குவரத்துக்கு என்னத்தை பயன்படுத்தி?
வண்டில் நாங்கள் வண்டில் மாடு வச்சுருந்தோம். நாங்கள் வச்சிருக்கிறோம் வண்டில் மாடில் கொண்டு போய் அங்கே அதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து வர்றது.
நல்லது ஐயா, எமது தொலைக்காட்சிக்காக பழைய அரிய கருத்துக்களை எமக்கு தந்தீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இங்கே பாருங்கள் சொந்தங்களே, நாங்கள் கலங்கியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இங்கு சில மீன்பிடி படகுகள் இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பாருங்கள் சொந்தங்களே, இந்த ஆகாய புல் பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருந்தேன். இப்போது இங்கு பாருங்கள், இந்த நீருக்கு மேல் ஆகாய புல் நீர்நிலை இல்லாத இடத்தில் இருப்பது போல் காட்சி அளிக்கிறது. ஆனால் இங்கு நீருக்கு மேல் ஆகாய புற்கள் படர்ந்திருக்கின்றன. அங்கே பாருங்கள் சொந்தங்களே, அந்த மத்தியில் உள்ள மரத்தில் நிறைய பறவைகள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கு சைபீரிய வாத்து என்ற ஒரு பறவை அங்கு வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து வந்து தன் நாட்டுக்கே திரும்பி செல்வதாக கூறுகிறார்கள்.
வன்னேரிக்குளம் ஜோக சுவாமிகள் திருவடி நிலைய முதியோர் இல்ல நிர்வாக உத்தியோகத்தர் நான் செல்வநாயகம் அண்ணா அவர்களை சந்திக்கின்றோம். இந்த வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது?
வணக்கம். வன்னேரி குளத்தின் மண்ணில் நான் பிறக்கவில்லை என்பது எனக்கு மிகப்பெரியான கவலை. ஆனாலும் வன்னேரி குளத்தின் மண்ணில் என் வளர்ந்தேன் என்பதும் வன்னேரி குல மக்களால் நான் வளர்க்கப்பட்டேன் என்பதும் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். வன்னேரி குளம் தொடர்பான இந்த மண்ணில் இருக்கின்ற பற்றுள்ளவர்கள் போன்று நானும் ஒரு மண் பற்றோடு இந்த வன்னேரி குளத்தில் வாழ்ந்து வருகிறேன். ஆனால் வன்னேரி குளம் என்கின்ற குளத்தினுடைய பெயர் எவ்வாறு வந்தது அல்லது வன்னேரி குளம் என்றது என்ற அடிப்படை காரணங்கள் எனக்கு தெரியாவிட்டாலும், ஆனால் வாய்மொழியாக மற்றவர்களுடைய கூற்றுக்கள், மற்றவர்கள் வழி கேட்டு வந்த வரவுகள் வழியாக வந்த செய்திகளை தான் நானும் சொல்லலாம். வன்னேரி குளத்தின் அமைவிடத்தை பொறுத்தவரையிலே மிக அழகான ஒரு அமைவிடத்தில் அமைந்திருக்கின்றது. அந்த வன்னேரி குளம் ஆரம்ப காலத்திலே நான் பார்த்த அளவிலே இந்த மற்ற ஏனைய குளங்களிலிருந்து குளத்து நீரை நாங்கள் வெளியிலே துருசினூடாக வாய்க்காலூடாக வெளியேற்றும் போது கிட்டத்தட்ட ஒரு அடி 2 அடி தான் நீர் அந்த குளங்கள் அடியில் நிற்கும், அல்லது அந்த குளங்கள் ஆழப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் பவனி குளத்தை பார்த்திருக்கின்றேன், இரணமடு குளத்தை பார்த்திருக்கிறேன், பெரிய முத்தையன்கட்டு குளம் போன்ற பெரிய குளங்கள் பெரிய ஏரிகளை மறைத்து கட்டப்பட்டது.
வன்னேரி குளத்தில் ஒரு புதுமையான செய்தியை நான் அறிந்ததும் உண்மையாக கண்ணூடாக கண்டதும் என்னென்றால், வன்னேரி குளத்தினுடைய நீர் தேங்கல் ஆரம்ப காலத்திலேருந்தே நிலத்து மட்டத்துக்கு கீழே ஒரு 4.5 அடி 5 அடி இருக்குது. அப்போ அந்த நிலத்திற்கு கீழே இருக்கிற அந்த 4 அடி 5 அடி கழிந்த நீர், மேலே எழுகிற நீர் தான் வெளியில் போகக்கூடிய இருக்குது. அப்போ இந்த வன்னேரியின் நீர் ஏறி அப்போ எங்களுடைய கணிப்பு ஓரளவுக்கு நாங்கள் அந்த ஊகித்த இடத்துல இவர்களோட சொல்லுகளை கேட்ட அளவிலும் பார்க்கும்போது அந்த வன்னேரி குளத்தில் வந்து ஒரு கட்டு நிர்ணயிக்கப்பட முதலே குளமான ஒரு ஏரி ஒன்று இருந்திருக்கு. இப்போ இதில் வந்து அந்த குளத்தின் நாங்கள் அங்கால் குளத்தின் இருந்து நாங்கள் அந்த துருசியில் இருந்து நாங்கள் தென்கிழக்கு பக்கமாக பார்த்தால் வெள்ளக்கரை என்று சொல்லி ஒரு வெள்ளக்கரை இருக்கிறது. இப்போ இதில் இருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டரில் இருக்குது இந்த வெள்ளக்கரை. நான் வெள்ளக்கரையை நான் என்னென்று பார்த்தேனான்டா, என்னுடைய காலத்தில் நாங்கள் வளர்ந்து எங்களுக்கு ஒரு அறிவு வந்த காலத்தில் அந்த இடத்துக்கு சென்று பார்க்கும்போது 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டருக்கு மணல் வெள்ளையாக இருக்கும். ஆனால் இங்கு இருக்கின்றவர்கள் நான் சுந்தரமணி என்று சொல்லி அவர் அமரராகிட்டார். அவருடைய ஒரு கால் யானைக்கு கலைப்பதற்கு வேட்டைக்கு சென்றபோது அவர் எனக்கு சொன்னார், இது வெள்ளக்கரை இல்லை, இந்த வெள்ளையாக கரை இருக்கிறது மணலுக்கு வச்சு கொண்டு வெள்ளைக்கரை வைக்கல. அந்த காலத்தில் இந்த குளத்தின் நீர் இங்கே தேங்கி வெள்ளமாக நின்றது அந்த கரையில். அதில் வெள்ளம் கரை என்றுதான் அது வந்து அந்த வெள்ளம் வற்றி போக தான் அந்த மணல் வருது. இப்போ நான் இவ்வளோ காலம் சொன்னது அந்த வெள்ளையாக இருக்கிற மணலை வச்சு தான் வெள்ளைக்கரைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த வெள்ளம் நின்று இருக்கு. அப்போ அந்த காலத்தில் இந்த குளத்தை கட்ட முதலேயே அதில் ஒரு வெள்ளம் நின்ற இடம்ன்றது உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அந்த ஆவணங்கள் அந்த வாய்மொழி கேட்டது. இதை விட நான் குஞ்சுக்குளம் இதில் இருக்கின்ற பெரியவர்கள் வன்னியர் வன்னியில இருந்து வந்து என்று சொல்லி வன்னிய 54ஆம் ஆண்டுக்கு முன் வந்து குடியேறியோரோட இந்த வன்னேரி குளம் சம்பந்தமாக வன்னேரி குளத்திலே உண்மையிலேயே வன்னேரி குளத்துக்கான நாங்கள் 3 இதை பார்க்கலாம். இப்போ இந்த 3 இப்போ இரண்டமடுன்றது 2 குளங்களை ஒருங்கிணைத்தது. ஆனால் வன்னேரி குளம் இணைக்கிறென்றால் வன்னேரி குளம், தேவன்கட்டு, பண்டிவட்டி குளத்தின் உட்பட்ட 3 குளங்களையும் மல்ராயன்கட்டோடு இணைக்கக்கூடியதான ஒரு பெரிய நீரேரி வருகிறது. அப்போ இந்த வன்னேரி குளத்தின் இந்த பெரிய நீரேரி ஒரு மிக பெரிய ஒரு ஆற்றில் வருது. ஆனால் குளத்தின் அளவு 9 தான் இருக்கு அடி, 10 அடிக்கு உட்பட்டதான் குளம். அப்போ இந்த நீர் வார வேகத்தை பார்த்தால் 3 நாட்கள் மழை பெய்யுமாக இருந்தால் இந்த குளம் நீர் நிரம்பிடும். அதனால் அந்த குளத்தின் நீர் அநியாயமாக வான் பாரியாக பாஞ்சு கொண்டு இருக்கு. அப்போ அந்த அந்த 3 இதே நேரத்தில் அம்பலப்பெருமாள் குளம், கோட்டை கட்டிய குளம், அந்த குளங்கள் பகல் பளிங்குகள் பாய துவங்கிட்டால் எங்களோட குளத்தின் வன்னேரி குளத்தின் நீர் மிக வேகமாக பாயும். அப்போ இந்த முதல் அந்த இந்த இதில் நான் ஒரு பகுதியை ஒரு முதியோரோட கேட்டதுக்குள்ள அவர் சொன்னது, இந்த வான் பாய்கின்ற வேகம் வான் ஏரியாக பாய்கின்றதால தான் வன்னேரி என்ற இது வந்தது என்று சொல்லி ஒரு இது சொல்லிக்கணும். ஆனால் അതിൻ്റെ எவ்வளோ தன்மை இருக்குரியல.
மற்றது அந்த கட்டு குளக்கட்டின் அகலங்கள் ஆழங்களை பார்க்கின்ற போது ஒரு கதை ஒன்று, ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அது நான் அந்த பாடல் என்னென்றால் சைபீரிய வாழ்த்துக்களே கொஞ்சம் இல்லைன்ற ஒரு பாட்டு இருக்குது. இந்த சைபீரிய பறவைகள் அந்த எங்கட குளத்துக்கு வந்து அந்த ஆகாய தாமரை அல்லது கடல் நீர் தாமரை என்ற தாமரை மடர்ந்து பார்த்தால் அதிகமான, இப்போ உங்கள் நான் பார்க்கின்றேன் பல கிருஷ்ணா உங்களுக்கு தெரியும், நீங்களே அந்த அழகை இதுக்கன்றதுக்காக கொண்டு போய் படம் எடுத்து என்ற ஒரு அழகான இது கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்தும் சரி யாழ் மாவட்டத்திலிருந்தும் சரி அழகிய வர்றாரு. அந்த அழகு வந்திய காரணத்தால்
அந்த காட்சியை நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
அழகான ஒரு காட்சியாக இந்த வன்னேரி குளம் இருக்கிறதால வண்ணம் நிறைந்த ஒரு ஏரி என்ற பெயரால் வந்ததென்றும் ஒரு பகுதியினர் அறிகின்றார்கள். ஆனால் இந்த ரெண்டுக்கும் ஒப்பீடாக மற்றது நான் முழுமையான தரவுகளை எங்களால் திரட்டிக்கொள்ள முடியாட்டிலும் இந்த சைபீரிய பறவை தொடர்பாக நான் சரியாக ஆராய்ந்து பார்த்தேன். நான் இந்த சைபீரிய பறவை எப்படி இருந்தது நான் யோசிச்சேன், சைபீரியாவிலேருந்து எப்படி இங்கே வன்னேரி குளத்துக்கு ஒரே இதுக்கு இந்த கடல் வழியால் வரும் என்று நான் யோசிச்சேன்னு தெரிஞ்சேன். இந்தியாவில் இருந்த ஒரு காணொளி பார்த்தேன். இந்த சைபீரிய பறவைகள் என்ன செய்யுமென்றால் ஒரு சின்ன தடி போன்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு சின்ன தடி போன்ற ஒரு மிதப்பு கட்டை போன்ற ஒரு கட்டையை வாயிலே கவ்விக்கொண்டு வருமாம். அந்த வாயிலே கவ்விக்கொண்டு பறந்து வந்து நடுக்கடலிலே அந்த கட்டையை போட்டுவிட்டு அந்த கட்டையிலே இருந்து கொண்டு மீனை கொத்தி சாப்பிட்டு உணவு அந்த தண்டை நிறைவு செய்த பிறகு அந்த சைபீரிய பறவைகள் வன்னேரி குளம் போன்ற பிரதேசங்களுக்கு போவதாக அந்த காணொலியில் நான் வடிவாக நீட்டாக முழுதையும் பார்த்தேன்னா உண்மையும் இருக்குது, அந்த அதில் தன்மையும் இருக்குது, அதில் ஆதாரங்களாக சொல்லினோம். அப்போ நாங்கள் யோசிக்கிறோம் இந்த இவ்வளோ தூரத்துக்கு அப்படி பறந்தோம். இன்றைக்கு அந்த சைபீரிய வாழ்த்துக்கள் இங்கே வாரது எங்களுக்கு ஒரு கொடை. இந்த இவ்வாறான அழகு பொருந்திய ஒரு காரணத்தாலும் வன்னேரி குளம் வண்ண ஏரி என்ற பிரச்சனை மாறி அந்த சொல் மாறி வந்திருக்கின்றதும் அந்த வான் பாய்கின்ற காரணத்தாலே வன்னேரி குளம் என்று வந்திருக்கும். மற்றது அந்த நில தண்ணியின் வேகமான அல்லது ஆழமான குளங்களில் இருக்கின்ற வன்மை காரணமாகவும் வன்னேரி குளம் என்று சொல்லியிருந்தார்கள். அதில் முழுமையானதாக செய்ய இயலாது. ஆனால் இந்த குளத்தினுடைய பயனை 100க்கு 5% எமது மக்கள் பெற்றிருக்கிறார்கள். இன்னும் 95% பயனை பெறுவதற்கான நீர் எமது வன்னேரி குளத்திலிருந்து வெளியேறுவது ஒரு வேதனையானது. மிக மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை தந்தமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
நல்ல அரிய கருத்துக்களோடு சைபீரிய பறவைகள் பற்றியும் விளக்கமாக கூறி வன்னேரி குளம் எவ்வாறு வந்தது என்ற தமிழாரத்தின் தேடலுக்கு தாங்கள் வழங்கிய கருத்துக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இங்கே பாருங்கள் சொந்தங்களே, இங்கே நாங்கள் 500 மீட்டருக்கு மேல் நடந்து வந்து விட்டோம். இன்னும் அந்த கலிங்கள் வரவில்லை. அதனால் இந்த குளம் நீண்ட நீண்ட குளமாக காணப்படுகிறது.
இங்கு பாருங்கள் சொந்தங்களே, இந்த வழியினூடாக யானைகள் வந்து நீரருந்து விட்டு செல்வதாக கூறுகின்றார்கள். இதனால் இந்த மண் உலக்கி இந்த மண் சேதமாக உள்ளது. இதனால் விவசாயிகள் மண் மேடை அமைத்து இதை பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். இதனால் விவசாயிகளும் பாராட்டப்பட வேண்டியவர்கள்தான். சொந்தங்களே, இப்பொழுது நீங்கள் யானைகள் உலக்கிய இடங்களை அவதானிக்கின்றீர்கள். இங்கே பாருங்கள் சொந்தங்களே, நாங்கள் நீண்ட தூரம் நடந்து இந்த கலிங்களை வந்தடைந்திருக்கிறோம். இங்கு அங்கு பாருங்கள், முதலைகள் அதில் இருப்பது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சின்ன சின்ன மீன்கள் துள்ளி பாய்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நாங்கள் வன்னேரிக்குளம் யோக சுவாமிகள் திருவடி நிலைய முதியோர் இல்ல தலைவரும் வன்னேரிக்குளம் ஸ்ரீமுருகன் ஆலயத்தின் தலைவருமாகிய திரு ப. நடேசலிங்கம் அவர்களை சந்திக்கின்றோம். வன்னேரிக்குளம் என்ற பெயர் எவ்வாறு வந்தது என்ற தமிழாரத்தின் தேடலுக்கு உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கிறது?
வன்னேரி குளத்துக்கு மேலே இருக்கிற பல குளங்கள் வான் பாய்வதனூடாக வருகின்ற வெளியேறி வருகின்ற நீர், அதாவது அந்த கலிங்கு என்று சொல்லப்படுகின்ற கலிங்கினாலே பாய்ந்து வருகின்ற வான் பாய்ந்து வருகின்ற நீர் வன்னேரி குளத்திலே தேங்கி நின்று அது ஒரு ஏரியாக மாறி அதிலே வன்னேரி குளம் கட்டப்பட்டிருக்கலாம். அதே போல் வன்னேரி குளத்திலிருந்து தொடர்ச்சியாக நீர் வான் பாய்ந்து மண்டக்கல்லாறு வழியாக கடலுக்கு சென்றடைகிறது. அதிக அளவான நீர் சென்றடைகிறது. வான் பாய்ந்து அதிக அளவான நீர் வெளியேறி சென்று கடலை சென்றடைவதால் வானேரி என்று அழைக்கப்பட்டிருக்கலாம். காலப்போக்கிலே அது மருவி மருவி வந்து வன்னேரி குளம் என்ற பெயரை பெற்றிருக்கலாம். வானேரி தான் வன்னேரி குளமாக மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதற்கு இன்னும் ஒரு கருத்தை வலியுறுத்தி கூறக்கூடியதாக இருக்கிறது என்றால், கடந்த சிறுபோக காலத்திலே வன்னேரி குளம் பகுதியில் மழை பெய்யவில்லை. ஆனால் எங்களுடைய வன்னேரி குளம் வான் பாய்ந்தது. இப்போ இது கூட அந்த வானேரி குளம் என்ற பெயரை பெறுவதற்கான கருத்துக்கு ஒரு உந்து சக்தியாக அமையக்கூடியதாக இருக்கிறது.
Thamilaarathin தேடலுக்கு நல்ல அரிய கருத்தை வழங்கிய தங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி சார். வானேரி குளம்தான் வன்னேரி குளமாக மாறியது என்ற பதிவு ஒன்று இங்கே இருக்கின்றது. இந்த குளத்துக்கு மேற்புறமாக பல குளங்கள், அம்பலப்பெருமாள் குளம், கோட்டை கட்டிய குளம், தென்னியங்குளம் போன்ற குளங்கள் வான் பாய்ந்து, அந்த கலிங்கு பாய்வதை வான் பாய்வது என்று சொல்வார்கள். வான் பாய்ந்து அதன் நீர் வந்து இந்த ஏரியிலே தேங்குவதால் வானேரி மருவி வன்னேரி, அது குளமாக கட்டப்பட்டதினால் வன்னேரி குளமாக மாறியது என்று பலரின் கருத்துக்கள் இருக்கின்றது. உண்மையிலேயே எமது தமிழாரம் தொலைக்காட்சியின் தேடலுக்கு வன்னேரிக்குளம் எவ்வாறு வந்தது, இந்த பெயர் உருவானதின் தோற்ற வெளிப்பாடு என்ன என்ற தேடலின் பலதரப்பட்ட விடைகள் வந்திருக்கின்றன. ஆகவே வன்னேரிக்குளம் என்ற ஒரு அழகான பெயர் இங்கே அமைய பெற்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை. நாங்களும் விடைபெறுகின்ற நேரம் வந்துவிட்டது.
தமிழார நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அஸ்வின். வணக்கம் நேயர்களே.